ஆரோக்கியவாசல் அன்பர்களுக்கு வணக்கம். அன்பு, ஆனந்தம், ஆரோக்கியம் இது எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக முழுமையாக கிடைக்க நாங்கள் வாழ்த்துகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நேரடி வகுப்புக்கான ஒரு தகவலை தான் இன்றைக்கி கொடுக்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கோது தெரப்பி, அதாவது வலி நீக்கும் மருத்துவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வலிகள் என்று எடுத்துக்கொண்டால் உச்சி முதல் பாதம் வரை வலி இல்லாத மனிதர்கள் இல்லை என்றே கூறலாம். ஆனால் மருந்து மாத்திரைகள் இல்லாமல் இதற்கு கோது மருத்துவத்தில் எளிய தீர்வு ஒன்று உள்ளது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் தைலம், மருந்து, மாத்திரைகள் இனி நமக்கு வேண்டாம். இந்த வகுப்பில் பங்கேற்போர் தங்கள் வலியும் பிறர் வலியும் நூறு சதவீதம் எளிமையாக தீர்வு செய்ய முடியும். ஸோ இந்த வகுப்பில் வலி என்றால் என்ன, வலி நோயால் உண்டாகும் பாதிப்பு, அதாவது கழுத்து வலி, தலைவலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கணுக்கால் வலி, தண்டுவட வலி, முதுகு வலி, இருதய வலி, வயிற்று வலி, பாத வலி என பற்பல வலிகள் ஏன் வருகிறது, அதற்கு என்ன தீர்வு என்பதை பார்ப்போம். உடலில் பஞ்சபூத சமநிலை தடுமாற்றம் ஏற்படும் போது பல பாதிப்புகளை உடலில் ஏற்படுத்தும். அதில் ஒன்று வலி அதிகரிப்பு. குறிப்பிட்ட இடத்தில் லேசான அழுத்தம் கொடுப்பது மூலம் உடனே சரியாகும். இவ்வாறு எந்த பஞ்சபூத இடத்தில் அழுத்தம் தரும்போது என்னென்ன வலி உடலை விட்டு பறந்து போகும் என்பதை அறிந்து கொள்ளலாம். இது ஒரு எளிய வழிமுறையை எளிதில் கற்றுக்கொள்ளவும் முடியும். கோது தெரப்பி மூலம் எந்தெந்த வித வலிகள் ஆயினும் இயற்கை முறையில் உடனே தீர்வு பெற முடியும். இதில் பங்கேற்று பயன்பெற வாரீர். நம் மரபு மருத்துவமும் வர்ம தடவலும் இணைந்து கையாளப்படும் அற்புத ஒரு வழிமுறை. இந்த கலை கற்றுக்கொள்வதால் ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள குறுகிய கால நீண்ட கால வலியால் அவதிப்படுவோரை உடனே தீர்வு பெற உதவ முடியும். மெடிக்கல் ஃபீல்டில் உள்ளோர் இதை அவசியம் கற்றுக்கொள்ளும் போது கூடுதல் நன்மை கிட்டும். மருத்துவம் சாராத மற்றவர்களும் இதை எளிதாக கற்று தங்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த நேரடி வகுப்பு நடைபெறும் இடம் மற்றும் நேரம், கிழமை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். பங்கேற்று பயன்பெற வாரீர்.
என் பேர் விஜயா. நான் திருப்பூர்லேருந்து வரேன். இங்கே வரும்போது பயங்கர தலைவலியோடு வந்தேன். வந்து இங்கே இந்த கோது தெரப்பி பண்ண உடனேயே அந்த நிமிஷத்துலேயே எனக்கு தலைவலி எல்லாம் சுத்தமாக சரியாயிருச்சு. அதனால் ஐயாவுக்கு நன்றி.